Miracles TV நேயர்களுக்கு வணக்கம். ஆற்றில் கவிழ்ந்த car, மாயமான சைதை துரைசாமியின் மகன் நிலை என்ன? ஹிமாச்சல பிரதேச போலீசார் பரபரப்பு தகவல். ஹிமாச்சல் பிரதேசத்தில் car ஆற்றில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் மாயமான வெற்றி துரைசாமியின் நிலை குறித்து தகவல் அறிய 2 நாட்கள் ஆகும் என்று ஹிமாச்சல பிரதேச காவல்துறை தெரிவித்துள்ளது. பனிமூட்டம் காரணமாக மீட்பு பணியில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது. அதிமுக முன்னாள் நிர்வாகியும் சென்னை மாநகராட்சி முன்னாள் மேயருமான சைதை துரைசாமியின் ஒரே மகன் வெற்றி துரைசாமி. 45 வயதான வெற்றி துரைசாமி தொழிலதிபராவார். சினிமா துறையிலும் ஆர்வம் கொண்ட வெற்றி துரைசாமி கடந்த 2021ஆம் ஆண்டு விதார்த் ரம்யா நம்பீசன் நடிப்பில் வெளியான என்றாவது ஒரு நாள் என்கின்ற படத்தை இயக்கியிருந்தார். பிரபல இயக்குனர் வெற்றிமாறனிடம் பயிற்சி பெற்ற வெற்றி துரைசாமி கடந்த 3 நாட்களுக்கு முன்பு ஹிமாச்சல பிரதேசத்தில் உள்ள லடாக் பகுதிக்கு சுற்றுலா சென்றிருந்தார். வெற்றி துரைசாமியுடன் அவரது உதவியாளரான கோபிநாத்தும் உடன் சென்றிருந்தார். சுற்றுலாவை முடித்துவிட்டு சென்னை திரும்புவதற்காக நேற்று வெற்றி துரைசாமி அங்குள்ள விமான நிலையத்திற்கு காரில் புறப்பட்டார். காரை டென்சின் என்பவர் ஓட்டினார். car கஷங் நலா என்கின்ற மலைப்பகுதியில் வந்து கொண்டிருந்த பொழுது டிரைவருக்கு திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. இதனால் car தாறுமாறாக ஓடியது. பின்னர் சாலையோர பள்ளத்தில் கவிழ்ந்து சட்லஜ் ஆற்றில் கவிழ்ந்தது. இதையடுத்து காரின் சக்கரங்கள் நீரில் இருந்து வெளியில் தெரிந்தது. இதை பார்த்த சுற்றுலா பயணிகள் பதறியடித்துக் கொண்டு போலீசில் தெரிவித்தனர். அவர்கள் சம்பவ இடத்திற்கு வந்து அந்த காரை மீட்ட போது அதில் ஓட்டுநர் டென்சின் சடலமாக மீட்கப்பட்டார். car விழுந்த வேகத்தில் கீழே விழுந்த கோபிநாத் காயங்களுடன் மீட்கப்பட்டார். அவரை அருகில் உள்ள மருத்துவமனையில் போலீசார் அனுமதித்தனர். எனினும் காரில் பயணம் செய்த வெற்றியின் நிலை என்ன என்பதுதான் தெரியவில்லை. இதனால் அவரை சட்லஜ் நதியின் படகில் சென்று தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர் தேடி வருகின்றனர். கடுமையான பனிப்பொழிவு இருந்ததால் மீட்பு பணியில் தொய்வு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் வெற்றி துரைசாமியின் நிலை குறித்து தகவல் அறிய 2 நாட்கள் ஆகும் என்று ஹிமாச்சல பிரதேச காவல்துறை தெரிவித்துள்ளது. சீட் பெல்ட் அணியாததால் வெற்றியின் நிலை குறித்த தகவல் கிடைக்கவில்லை. சில இடங்களில் பனிமூட்டம் காரணமாக மீட்பு பணியில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாகவும் ஹிமாச்சல பிரதேச காவல்துறை தெரிவித்துள்ளது. இதற்கிடையே மகன் விபத்தில் சிக்கி மாயமான தகவல் அறிந்ததும் ஹிமாச்சல பிரதேசத்திற்கு சைதை துரைசாமி புறப்பட்டுச் சென்றார். சைதை துரைசாமியின் மனிதநேய மையத்தில் படித்த பலர் ஹிமாச்சல பிரதேசத்தில் IAS, IPS அதிகாரிகளாக பணியாற்றி வருகிறார்கள். அவர்களும் மீட்பு பணிக்கு தங்களால் முடிந்த உதவிகளை செய்து வருகின்றனர். மீண்டும் அடுத்த செய்திகளில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.